கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் இந்த மெல்லிய சப்தத்தின் தொனியோடு இந்த நாளின் காலையின் வெளிச்சத்திற்கு தகுதி உள்ளவர்களாய் நம்மை எழுப்பின தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து, அவர் காட்டின இந்த நல் வெளிச்சத்திலே நம்முடைய இந்த நாளின் பயணம் துவங்க கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் ஓய்வு நாள் எது என்பதை குறித்த இந்த நாளின் செய்தியை நாம் கேட்க இருக்கிறோம். வேதாகமத்தில் ஓய்வு நாள் என்று சொல்வது 10 கற்பனைகளில் 10 கட்டளைகளில் ஒன்று. இந்த 10 கட்டளைகளில் ஒன்றாகி இந்த ஓய்வு நாள் ஆண்டவர் நாம் நம்முடைய உலக பணிகளையும் சரீரத்திற்கேற்ற பணிகளையும் மாமிசத்திற்கேற்ற பணிகளையும் முடித்து இந்த நாளை அவருக்கென்று ஆசரிப்பதற்கு நம்மை அழைத்திருக்கிறார். இதற்காகவே இந்த நாளை நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இந்த ஓய்வு நாள் என்பது ஆண்டவருக்கும் அவரை சார்ந்து ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கும் அடையாளமான நாள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எசேக்கியேல் 20:12 எசேக்கியேல் 20:20 இந்த ஒப்பந்தத்தை நாம் பார்க்க முடியும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஓய்வு நாளை கண்டிப்பாக ஆசரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொன்னால் நாம் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இதில் ஒரு சர்ச்சை உண்டு. ஓய்வு நாள் என்பது எல்லா கிறிஸ்தவர்களில் எல்லா மனிதர்கள் மீதும் இதை ஆசரிக்க வேண்டிய கடமை என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் இதில் எந்த நாளை ஓய்வு நாளாக ஆசரிக்க வேண்டும்? ஆண்டவர் வாரத்திற்கு 7 நாட்களை கட்டளையிட்டார். அந்த 7 நாட்களிலுமே ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் என்றும் சனிக்கிழமை 7வது நாள் என்றும் இன்றைக்கு உலக ரீதியாக நாம் எல்லோரும் அறிவோம். வேதமும் அப்படித்தான் சொல்லுகிறது. ஆனால் இதில் ஒரு சாரார் வாரத்தின் முதல் நாளையும் ஒரே சாரார் வாரத்தின் ஏழாவது நாளையும் ஆசரிப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரே சாரார் என்று நான் சொல்லும்போது அதே ஒரே ஒரு சபையை சார்ந்த மக்கள் மட்டும் இந்த ஏழாவது நாளை ஓய்வு நாளாக ஆசரிக்கிறார்கள். மற்றவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதலாவது நாளை ஓய்வு நாளாக ஆசரிக்கிறார்கள். இந்த இருவருக்குமே இந்த ஆசரிப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சத்தியத்தின்படி செய்கிறார்களா என்றால் அதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்த்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த ஏழாவது நாள் வாரத்தின் முதல் நாள் என்று வேதம் ஒரு நாளும் கற்றுக் கொடுக்கவில்லை. ஏழாவது நாள் வேறு, வாரத்தின் முதலாவது நாள் வேறு. இந்த ஏழாவது நாள் என்ன கிழமை வருகிறது என்றால், வாரத்திற்கு 7 நாட்கள். அதில் முதலாவது நாள் ஞாயிறு, இரண்டாவது நாள் திங்கள், மூன்றாவது நாள் செவ்வாய், நான்காவது நாள் புதன், ஐந்தாவது நாள் வியாழன், ஆறாவது நாள் வெள்ளி, ஏழாவது நாள் சனி. இதுதான் உலக நியதி, ஆண்டவர் படைத்த நியதி. அப்படி என்றால் இந்த முதலாவது நாளை ஆசரிப்பது சரியா வேத அடிப்படையில் என்றால் இல்லை, அது தவறு. ஏனென்றால் இன்றைக்கு ஆண்டவர் உயிர்த்தெழுந்த நாள் எந்த நாள், என்ன கிழமை? மார்க்கு 16:9 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து வாரத்தின் முதலாம் நாளில் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி இருக்கிறது. அங்கு கிழமைகள் ஒன்றும் போடவில்லை, முதல் நாள் என்று தான் சொல்லி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் இந்த உயிர்த்தெழுந்த நாளை என்ன கிழமையில் கொண்டாடுகிறார்கள்?
வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, வாரத்தின் முதலாம் அதிகாலையிலே இயேசு கல்லறையிலிருந்து எழுந்தார் என்று மார்க் 16:9 சொல்லுகிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏன் அடுத்த வாரம் வாரத்தின் முதலாவது நாள் உயிர்த்தெழுந்த நாளாக ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள் கிறிஸ்தவர்கள். அதை சரியான நாள் என்று தானே கொண்டாடுகிறார்கள். வெள்ளிக்கிழமை ஆண்டவர் மரித்தார் என்று உலகத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களும் கொண்டாடுகிறார்கள். அதுவும் சரி என்று தானே கொண்டாடுகிறார்கள். இந்த இரண்டு கிழமைகளையும் சரி என்று வேதம் சொல்லி இருக்கும்போது அதற்கு நாட்களை ஞாயிறு என்றும் வெள்ளி என்றும் அவர்கள் சூட்டியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் அந்த நாளை அந்த கிழமைதான் என்று சொல்லுவதும் சரிதான். ஆனால் இந்த இரண்டு நாட்களின் ஆசரிப்புகளிலும் அவர்கள் தவறு செய்யவில்லை. உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாடுவது சரி, இயேசு கிறிஸ்து மரித்த நாளை கொண்டாடுவது சரி. ஆனால் இந்த இரண்டு நாட்களுக்கும் மேலான ஒரு நாள் உண்டு. அது எந்த நாள் என்றால், தேவனை சபை கூடி குடும்பமாக ஆராதிக்கிற ஒரு நாள். அந்த நாள் ஏழாவது நாள், ஓய்வு நாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஓய்வு நாள் என்ன கிழமை என்று வேதம் சொல்லுகிறது? யோசிப்போம். ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதலாம் நாள் என்று சொல்லுகிறது. அதை கிறிஸ்தவர்கள் ஆசரிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மரித்த நாளை அவர்கள் புனித வெள்ளி என்று ஆசரிக்கிறார்கள். அந்த நாள் ஆறாவது நாள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நாளை வேதம், அந்த ஆறாவது நாளை வேதம் என்ன நாள் என்று சொல்லுகிறது என்றால் ஆயத்த நாள் என்று சொல்லுகிறது. உயிர்த்தெழுந்த நாளை முதலாவது நாள் என்று சொல்லுகிறது. மரித்த நாளை ஆயத்த நாள் என்று சொல்லுகிறது. ஓய்வு நாளை எந்த நாள் என்று, என்ன கிழமை என்று சொல்லுகிறது என்றால், ஓய்வு நாள் என்பது ஏழாவது நாள். இயேசுவானவர் மரித்த நாள் வெள்ளிக்கிழமை, அதை ஆறாவது நாள் அல்லது ஆயத்த நாள் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா 23வது அதிகாரம் 54, 55, 56வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அந்த நாள் ஆயத்த நாளாய் இருந்தது, ஓய்வு நாளும் ஆரம்பமாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு அந்த மரித்த நாளில் இன்னொரு நாளும் கூடுதலாக உள்ளதே, ஆயத்த நாள் பின்பு ஓய்வு நாளும் ஆரம்பமாயிற்று என்று சொல்லுகிறாரே. இயேசு கிறிஸ்து மரித்த நாள் வெள்ளிக்கிழமை என்றால் அந்த வெள்ளிக்கிழமை முடிந்த மாத்திரத்தில் இன்னொரு நாள் ஆரம்பமாகிறது. அதுதான் சனிக்கிழமையாக ஏழாவது நாள். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் ஒரு சர்ச்சை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கேள்வி உண்டு. என்னவென்றால், ஒரு நாள் எப்பொழுது ஆரம்பமாகிறது என்றால், இன்றைக்கு உலகமே இரவு 12 மணி என்று சொல்லுகிறது. ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு நாளின் துவக்கம் எப்பொழுது என்றால், ஆதியாகம புஸ்தகம் 1வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு 5வது வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம் என்றால், சாயங்காலமும் விடியற்காலமுமாகி முதலாம் நாள் ஆயிற்று என்று ஆதியாகமம் 1:5 சொல்லுகிறது. பின்பு 1:8 சொல்லுகிறது, வாரத்தின் இரண்டாவது நாள் சாயங்காலமும் விடியற்காலமுமாகி இரண்டாவது நாள் ஆரம்பமாயிற்று என்று சொல்லுகிறது. பின்பு 13வது வசனம் சொல்லுகிறது, சாயங்காலமும் விடியற்காலமுமாகி மூன்றாவது நாள் ஆரம்பமாயிற்று என்று சொல்லுகிறது. 19வது வசனம் சொல்லுகிறது, சாயங்காலமும் விடியற்காலமுமாகி நான்காம் நாள் ஆயிற்று என்று சொல்லுகிறது. பின்பு 23வது வசனம் சொல்லுகிறது, சாயங்காலமும் விடியற்காலமுமாகி ஐந்தாம் நாள் ஆயிற்று என்று சொல்லுகிறது. 31வது வசனம் சொல்லுகிறது, சாயங்காலமும் விடியற்காலமுமாகி ஆறாவது நாள் என்று சொல்லுகிறது. அதற்கு பின்பு ஏழாவது நாள் என்று ஒரு நாள் இருக்கிறது. அதுவும் எப்பொழுது துவங்குகிறது என்றால், அந்த சாயங்காலமும் விடியற்காலமுமாகி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கு எப்பொழுது சூரிய அஸ்தமனம் ஆகிறதோ, அஸ்தமனம் ஆனதற்கு பின்பு அந்த அஸ்தமன நாள், அந்த நாள் முடிந்து விட்டது. சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு அடுத்த நாள் துவங்குகிறது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த அடிப்படையில்தான் ஆண்டவர் உலகத்தை சிருஷ்டித்தார். இந்த வாக்குகளின்படி தான் ஆண்டவர் உலகத்தை சிருஷ்டித்தார். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதை யாரும் மாற்றவும் முடியாது. ஆனால் இன்றைக்கு உலகம் ஏன் இரவு 12 மணி என்று சொல்லுகிறது?
என்பதை நாம் அதிகமாக ஆராய வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது 12 மணி என்று. பகல் 12 மணி, இரவு 12 மணி. பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு நாள் 24 மணி நேரத்தை கொண்ட ஒரு நாள்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் சற்று யோசிக்க வேண்டிய ஒரு சம்பவம் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் சொல்லுகிறார், நாம் தேவனுக்குள் எப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 11வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையோ? ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால் இடறமாட்டான் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் பகலுக்கு 12 மணி நேரம், இரவுக்கு 12 மணி நேரம், இவை இரண்டும் சேர்ந்தது தான் 24 மணி நேரம் ஒரு நாள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சற்று யோசிப்போம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த நாளில் நாம் எப்படி நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க போகிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் ஜீவிதத்திலே நாம் ஆண்டவருக்குள் எந்த அளவு தேவனுக்குள் நாம் மகத்துவங்களை நாம் பெற வேண்டும். 118வது சங்கீதம் 24வது வசனம் சொல்லுகிறது, இது கர்த்தர் உண்டாக்கின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம் வாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த நாள் தேவன் உண்டாக்கின நாள், இதில் நமக்கென்று உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து அவர் ஓய்ந்திருந்தது போல நாமும் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று ஆதியாகமம் 2வது அதிகாரம் 2, 3, 4 வசனங்களிலே அவர் சொல்லுகிறார். அவர் ஓய்ந்திருந்தார், அதை ஆசீர்வதித்தார், அதை பரிசுத்தப்படுத்தினார். எதை? ஓய்வு நாளில் அவர் வேலை முடித்து ஓய்ந்திருந்தார். அந்த ஓய்வு நாளை அவர் ஓய்ந்திருந்ததினால் அது ஆசீர்வதிக்கப்பட்டது. அந்த ஓய்ந்திருந்தபடியால் ஆசீர்வதிக்கப்பட்டதற்கு பின்பு அதை பரிசுத்தமும் ஆக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது.
அப்படி என்றால் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஓய்வு நாளின் பலன்கள் நம்மிடத்தில் எப்படி நமக்கு காண்பிக்கிறது, நாம் இந்த ஓய்வு நாளை எப்படி பார்க்கிறோம், இந்த ஓய்வு நாள் உண்டாக்கப்பட்டதனுடைய பலன் எப்படி என்பதை நாம் சற்று யோசித்து பார்த்தால், ஆண்டவர் சொல்லுகிறார், மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் 2வது அதிகாரம் 27வது வசனம் இப்படி சொல்லுகிறது. பின்பு அவர்களை நோக்கி, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை நாம் மத்தேயு 12:8 கூட நாம் வாசிக்கலாம். இந்த ஓய்வு நாள் என்பது நமக்காக உண்டாக்கப்பட்டது, நாம் ஆசரிக்க வேண்டும் என்பதற்காக உண்டாக்கப்பட்டது. உலகத்தில் ஆண்டவர் சகல படைப்புகளையும் படைத்ததற்கு பின்பு மனிதனை படைத்தார். ஏன் எல்லாவற்றையும் படைத்ததற்கு பின்பு மனிதனை இந்த ஓய்வு நாளை படைத்தார் என்றால், இந்த நாள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்ட நாள். அப்படி என்றால் இன்றைக்கு உலக சட்டம் ஒரு லேபர் ஆக்ட் என்று சொல்வோமே, பணியாளர் சட்டம், பணி சட்டம். இதில் ஒரு மனிதன் வேலை செய்யும்போது அவனுக்கு ஒரு நாள் விடுப்பு அவசியம், ஓய்வு அவசியம் என்று சட்டத்தில் ஒரு நாள் இருக்கிறது. அதை இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடுகிறோம். யாரெல்லாம் ஒரு வாரம் பணி செய்கிறார்களோ அந்த பணியிலே ஒரு நாள் அவர்களுக்கு கண்டிப்பாக விடுப்பு வேண்டும் என்று உலக சட்டமும் சொல்லுகிறது, வேத சட்டமும் சொல்லுகிறது. ஆனால் உலக சட்டம் அது எந்த நாளாக இருக்கலாம் என்று சொல்லுகிறது. ஆனால் வேத சட்டம் அது இந்த நாள்தான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஓய்வு நாளை நாம் வேலை ஒளிந்திருக்கும் நாளாக ஆசரிக்க வேண்டும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஓய்வு நாளை எப்படி நாம் ஆசரிக்க வேண்டும் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, இந்த ஓய்வு நாளின் மகத்துவங்கள் நம்மை எப்படிப்பட்ட அனுபவத்திற்கு கொண்டு செல்லுகிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். வேதாகமம் சொல்லுகிறது, 6 நாளும் நீ வேலை செய்யலாம், 7ஆம் நாளோ வேலை ஒளிந்திருக்கும் ஓய்வு நாள், அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று யாத்திரையாகம புஸ்தகம் 31வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது. மன்னிக்கவும், 15வது வசனம். யாத்திரையாகமம் 31:15 சொல்லுகிறது, வேலை செய்கிற நாள் 6 நாட்கள் தான், 7வது நாள் ஓய்வு நாளாய் இருக்க வேண்டும். 7வது நாள், அந்த ஓய்வு நாள் வேலை ஒளிந்திருக்கும் ஓய்வு நாளாக இருக்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். இன்றைக்கு தேவனுடைய திருச்சட்டம் சொல்லுகிற வார்த்தை என்ன என்பதை நாம் எல்லோரும் நன்கு அறிந்திருக்கிறோம். யாத்திரையாகம புஸ்தகம் 20வது அதிகாரம், அங்கு தேவனுடைய 10 கற்பனைகளை குறித்து சொல்வதை நாம் அறிவோம். அதே போல உபாகம புஸ்தகமும் 5வது அதிகாரத்தில் தேவனுடைய 10 கற்பனைகள் விஸ்தாரமாய் சித்தரிக்கப்பட்டு இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த ஓய்வு நாள் வேலை ஒளிந்திருக்கும் ஓய்வு நாள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் இதில் எந்தவித சாதாரண பணிகள் கூட நாம் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது யாரெல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்றால், இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், 6 நாளும் நீ வேலை செய்யலாம், 7ஆம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரனானாலும் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவன்களானாலும் உன் வாசலில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகள் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று இங்கு யாத்திரையாகம புஸ்தகம் 20வது அதிகாரம் 10, 11, 12வது வசனங்களிலே நாம் இதை வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, எந்தவித பணிகள் அந்த நாளில் இருக்கக்கூடாது. சற்று யோசிப்போம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் பணி செய்யக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் அவர்கள் சொல்லுகிறபடியே அந்த ஞாயிற்றுக்கிழமையை பரிசுத்தமாய் ஆசரிக்கிறார்களா என்றால் இல்லை. கேட்டால் அது உலக விடுப்பு நாள், அந்த நாளில்தான் நாங்கள் ஆலயத்திற்கு சென்று எங்களுடைய அந்த வாரத்திற்குரிய பணிகள் செய்வதற்கான ஆயத்தங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அன்றைக்குத்தான் பெண்கள் தங்கள் இல்லங்களை சுத்தப்படுத்துவதும் தங்கள் துணிகளை துவைத்து எடுப்பதற்கும் நன்கு பொருள்களை சந்தைகளுக்கு சென்று அல்லது கடைகளுக்கு சென்று பொருள்களை வாங்கி அந்த வாரத்திற்குரிய சேமிப்புகளை செய்வதற்கும் ஆலயத்திற்கு செல்வதிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஆலயத்திற்கு சென்று வரும்போது வழியில் அந்த நாளுக்குரிய உணவுக்குரிய சாப்பாட்டு காரியங்களை பார்த்து காய்கறி வாங்குவது, மற்ற பொருட்கள் வாங்குவதையும் பார்க்கிறோம். இது எந்த அளவுக்கு சரி? ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார் பிரமாணத்தில்? ஓய்வு நாளை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஆசரிக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை சரிவர ஆசரிக்கிறீர்களா? ஓய்வு நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆசரிப்பதே தவறு. அதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆசரிக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த ஞாயிற்றுக்கிழமையாயே பரிசுத்தமாய் ஆசரிக்கிறீர்களா என்றால் அதுவும் இல்லை. அப்படி என்றால் இரண்டு நிலைகளுமே வேத அடிப்படையிலும் நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படுகிறீர்கள், ஆண்டவர் சொல்வதை கேளாமல் நீங்கள் செய்கிறீர்கள், அல்லது உங்களுடைய விருப்பப்படியே நீங்கள் ஒரு நாளை தெரிந்து கொண்டு அந்த நாளையும் உங்கள் இஷ்டப்படி தான் செய்கிறீர்கள், ஆண்டவர் இஷ்டப்படி நீங்கள் செய்யவில்லை. அப்படி என்றால் இரண்டு தவறுகள் அறிந்து செய்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை எல்லோரும் அறிவோம். பின்பு ஏன் இந்த நிலை நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை யோசித்து பார்த்து, அன்பு பிள்ளைகளை, இந்த நாளை முதலாவது நாம் இந்த திருச்சட்டங்களின் மீது, தேவ சத்தியத்தின் மீது நாம் அஸ்திபாரம் போடவில்லை என்றால் இந்த கமாண்ட்மெண்ட்ஸ், தேவனுடைய கட்டளைகளுக்கு அடிப்படை அஸ்திபாரம் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். The foundation on the commandments, கட்டளைகளின் மீது நம்முடைய அஸ்திபாரம் இருக்க வேண்டும். அதை அஸ்திபாரமாக கொண்டு நாம் நம்முடைய விசுவாச கட்டடத்தை அதன் மீது எழுப்பும்போது நம்முடைய கட்டடம் எந்த காற்றிலும், எந்த புயலிலும், எந்த மழையிலும், எந்த வெள்ளத்திலும், எந்த சேதத்திலும் அது சேதமாகாது என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த கேட்டுக்கொண்ட இந்த குறும் செய்தியை நாம் இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் நாளை தியானித்து இதில் எந்த அளவு நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் அக்கறை காட்டுகிறோம் என்பதை உணர்ந்து அதன்படி நடக்க தேவன் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களுக்கு இந்த நாளில் ஓய்வு நாள் என்றால் என்ன என்பதை நாங்கள் அறிந்து, அந்த ஓய்வு நாளிலே நாங்கள் எந்த நாளை ஓய்வு நாளாக ஆசரிக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, மனுஷ மார்க்கமாய் நாங்கள் ஆசரிக்காமல் நாங்கள் தேவ மார்க்கமாய் ஆசரித்து அந்த நாளை ஆசரித்தால் மட்டுமே பரலோகத்தில் எங்களுக்கு இடமுண்டு என்பதை வேதம் எங்களுக்கு திட்டமாய் சொல்லி இருக்கிறது. அந்த நாளை நாங்கள் ஆசரிப்பதற்கு எங்களுக்கு பலத்தை தாரும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, இந்த ஓய்வு நாளை நாங்கள் பரிசுத்தமாய் ஆசரித்து அந்த நாளிலே நாங்கள் உமக்கு பிரியமாய் நடக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அறியாமையினால் ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமையை ஆசரித்தால் அதை அவர்களுக்கு மாற்றி உம்முடைய சத்தியத்தின் வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து இந்த நாளில் பேசின வார்த்தைகள் வேத அடிப்படையில் ஆதாரத்தோடு இருப்பதை அவர்கள் ஏற்று அதன்படி நடக்க அந்த ஏழாவது நாளாகிய அந்த சனிக்கிழமையை ஆசரிக்க பிள்ளைகளுக்கு பலத்தை தாரும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னீரே. அந்த ஆசீர்வாதத்தை, அந்த வார்த்தையின் பலத்தை பிள்ளைகளுக்கு அறிவியும். தொடர்ந்து ஆண்டவரே, எங்களுடைய மாமிசம் எந்த நிலையிலும் பாபத்திற்கு ஒத்து போகாதபடி, அப்படிப்பட்ட கிரியைகளை நாங்கள் செய்யாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த நல்ல விசுவாசத்தை கர்த்தர் கட்டளையிடும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை இதனுடைய தொடர்ச்சியை கேட்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.